Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு அழகான கேள்வியும் ஒன்று உண்டு. இன்னைக்கு வந்து பஞ்சமி திதி. இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். கிரக சேர்க்கையில் என்னங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அவர்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், கேது, புதன் மற்றும் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதோ அல்லது பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வோ இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றி இருக்கும். இன்று கனவுகள் நிறைவேறும். இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் மேற்கொண்டு விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு, குரு சந்திர யோகத்துடன் இன்று சந்திரன் உச்சபலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன போராட்டங்கள் தெளிவு பெறும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பழைய பாக்கிகளை வசூல் செய்வதோ அல்லது புதிய நண்பர்களை சந்திப்பதோ மனசிற்கு சந்தோஷத்தை தரும். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மாலை நேரத்தில் இன்று ராகு காலத்தில் அம்மன் ஆலய தரிசனம் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். பெரிய விஷயங்களில் இன்று நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். முடிவுகள் சுபமாகவே அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்றைய ராசிநாதன் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு இன்றைய நாளில் நீங்கள் கோதுமை தானம் செய்து மற்றும் பச்சரிசி தானம் செய்யலாம். இன்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு பாச பிணைப்பையும் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கு வகையும் தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரலாம். சிம்ம ராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. சிம்மராசி அன்பர்கள், இன்று இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேது புதனால் வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம். விவாதங்களை தவிர்க்கவும். இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவரை வணங்கலாம்.
கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கலாம். ஆகவே முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை இன்று வீரபத்ரரை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய காதல் வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படலாம். நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு நிறைவும் மாலை நேரத்தில் நண்பர்களால் நற்செய்திகளும் உண்டு. இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் குறையும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப போராட்டங்கள் மாறும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். இன்று புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகளும் வேலை விஷயத்தில் சில மாற்றங்களும் ஏற்படும். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளோ அல்லது சொத்து விவகாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் இன்று உங்களுக்கு நல்ல தீர்ப்புகள் உண்டு. நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். இன்று சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிவன் ஆலயத்தில் வில்வர்ச்சனை செய்வதோ அல்லது உச்சிக்கால பூஜைக்கு வில்வம் வாங்கி கொடுப்பதோ சிறப்பு. கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் குடும்பத்தில் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட உடல் ஆரோக்கியமும் குடும்பத்தில் இருப்பவர்களிடையே வாக்குவாதங்களையும் தரலாம். ஆகவே இன்றைய நாளில் சற்று அமைதி காப்பது நல்லது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன் மற்றும் கேது பிள்ளைகளால் மனக்கவலைகளோ அல்லது பிள்ளைகள் விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ வந்து போகலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரருக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றுவது குழப்பத்தை குறைக்கும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சகோதர சகோதரிகளினால் சின்ன குழப்பங்கள் குடும்பத்தில் ஏற்படலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய தரிசனங்கள் நல்லது. இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுவதனால் மனக்குறைகள் தீரும்.
பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தத்தில் கண பொருத்தம் என்று குறிப்பிடுவது பற்றி விளக்கவும்.
இந்த திருமண பொருத்தத்தில் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, ரஜ்ஜு பொருத்தம், அப்புறம் வந்து யோனி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், கன பொருத்தம், இந்த மாதிரியான பொருத்தங்கள்லாம் இருக்குது. இந்த கன பொருத்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருத்தம். இது என்ன, இந்த கணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் மூன்று கணம் உண்டு. தேவகணம், மனித கணம், ராட்சச கணம். இந்த மூன்று கணங்களும் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒன்பது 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 நட்சத்திரங்கள் வந்து தேவகணம், ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து மனித கணம், ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து ராட்சச கணம். இப்போது பெண் வந்து ராட்சச கணம்னு வச்சுக்கோங்களேன். கேட்டை நட்சத்திரம் வந்து ராட்சச கணம். இந்த கேட்டை, ஆயில்யம், மகம் இதெல்லாம் வந்து ராட்சச கணம். இந்த ராட்சச கணம் பெண் வந்து மக நட்சத்திரம் கேட்டை இதெல்லாம் நீங்கள் ஆணும் அதே நட்சத்திரத்தில் இருந்தால், இல்லை மற்ற நட்சத்திரம் இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா ஒன்பது ஒன்பது ஒன்பது, இந்த ராட்சச கணம் பெண்ணிற்கு ராட்சச கணத்தில் இருக்கக்கூடிய பையனை பொருத்தம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பையன் வந்து தேவகணம், பொண்ணு வந்து ராட்சச கணம்னு வச்சுக்கோங்க நட்சத்திரம். அதுக்கு தான் நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது. இதில் அவள் ஒத்து போக மாட்டா. ஸோ தேவகணமும் தேவகணமும் ஒத்து போயிடும், மனித கணமும் மனித கணமும் ஒத்து போயிடும், ராட்சச கணமும் ராட்சச கணமும் ஒத்து போயிடும். இப்போ நீங்கள் மனித கணத்துக்கும் ராட்சச கணத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒத்து போகாது, தேவ கணத்துக்கும் மனித கணத்துக்கும் ஒத்து போயிடும். ஸோ இந்த மாதிரி கண பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு பெண் தாம்பத்திய வாழ்க்கையில் எவ்வாறு அவங்க ஒத்து போய் ஒரு நீடித்த தாம்பத்தியம் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கன பொருத்தம்ங்கிறது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, அதை ஒன்பது ஒன்பது ஒன்பதாக இந்த மூன்று கணங்களுக்கும் பிரிந்திருப்பது வந்து பொருத்தத்திற்கு வந்து ரொம்ப முக்கியமானது. என்ன மாதிரி அவங்க வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வாங்கங்கிறதுக்கு தான் இந்த கன பொருத்தம் பார்க்கறதுங்கிறது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே குடும்பத்தோட சந்தோஷமாக இறைவனின் அருளோடு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.